தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை குறித்து திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எடப்பாடி தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை, இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிற நேரத்தில் 4 அமைச்சர்கள் இன்றைக்கு அவைக்கே வரவில்லை. என்ன காரணம் என்று எனக்கு புரியவில்லை. ஒருவேளை உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்களா, அல்லது தேர்தல் கமிஷனை போய் சந்தித்து அவர்களுக்கு கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை போய் பேச போயிருக்கிறார்களா, அல்லது பெங்களூர் சிறையில் இருக்கக்கூடிய அவருடைய தலைவியாக இருக்கக்கூடிய சசிகலாவை பார்க்க போயிருக்கிறார்களா? இன்னொரு சந்தேகம் எங்களுக்கு எழுப்பப்பட்டிருக்கு. என்ன என்று கேட்டால், பல இடங்களில் டெண்டர்கள் விடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டெண்டர்களை சரி செய்வதற்காக போயிருக்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்றைக்கு இந்த நிதிநிலையை பொறுத்தவரையில் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதிய மொந்தையில் பழைய கல் என்று சொல்வார்களே, அந்த வகையில்தான் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது.
போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி PF, அதிலிருந்து மாநில அரசாங்கம் ஒரு 3000 கோடி செலவுக்கு எடுத்துட்டாங்க. தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதி அந்த கணக்கில் இருந்த தொகையில 3000 கோடி அரசு எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய 1100 கோடி நிலுவைத் தொகையும் அவருடைய வருங்கால வைப்பிலிருந்து அரசு எடுத்து செலவு செய்து 3000 கோடி 4100 கோடி வருதுன்னு சொன்னா அதற்கான எந்த ஒதுக்கீடும் பட்ஜெட்ல இல்லை.
அவர்களே 3.75 லட்சம் கோடி கடன் இருக்கிறது என்றும், இன்னும் 1.75 லட்சம் கோடி வருவாய் இழப்பீடு இருக்கிறது என்றும் அவர்கள் ஒப்புக்கொண்டிருப்பதனால் தமிழக மக்கள் இது கடனில் தத்தளிக்கும் மாநிலமாக பட்ஜெட்டில் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த பட்ஜெட்டில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் கருதுவது.
நம்முடைய மக்களுடைய உழைப்பை, மக்களுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் 7 கோடிக்கு மேற்பட்ட மக்களினுடைய உழைப்பை பயன்படுத்தி தமிழகத்தில் உற்பத்தியை பெருக்கக்கூடிய அளவிற்கு தொழில் ரீதியான வாய்ப்புகளோ அல்லது கல்வியின் மூலமாகவோ அல்லது விவசாயத்தின் மூலமாகவோ வேறு எந்த துறையின் மூலமாக வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. நாம் நாளுக்கு நாள் எல்லா தொழில் வளர்ச்சியிலும் விவசாயத்திலும் சர்வீஸ் சமூக சேவை வளர்ச்சியிலும் மிக மிக பின்தங்கி கொண்டு போய்க்கிறோம் என்று பொருள். அதன் காரணமாக GDP குறையுது. அதனால் கடன் வாங்கித்தான் அரசே நடத்த வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.
சிறுபான்மை மக்களுக்காக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய திட்டங்கள் எதையும் அறிவிக்காதது ஏமாற்றம் அளிக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் நான் நிதியமைச்சரை நேரில் சந்தித்து அதை நான் முறையிட்டேன். அடுத்த இந்த கூட்டத்தொடரில் 110இல் சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு திட்டங்களை அறிவிப்பதாக கூறியிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுடைய நலன்களையும் அவர்கள் கருத்தில் கொண்டு செயல்படுவார்கள், அறிவிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.
இந்த நிதிநிலை அறிக்கையில் துறை சார்ந்த அனைத்து பிரிவு மக்களுக்கும் ஏற்கனவே ஒதுக்கிய நிதிகளை தொடர்ந்து ஒதுக்கி இன்னும் கூடுதலாக அந்த துறையினுடைய வளர்ச்சிக்கு, அந்த துறை சார்ந்த மக்களினுடைய வாழ்வு மலர இந்த நிதிநிலை அறிக்கையில் கூடுதலாக பல்லாயிரம் கோடி ரூபாயை அள்ளி தந்திருக்கிற அரசு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த அரசு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களை நேசித்தார்களோ, தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை நேசிக்கிற மக்கள் நல திட்டங்கள் தொடர்கிற அறிக்கையாக இந்த நிதிநிலை அறிக்கை இருந்திருக்கிறது. இந்த அறிக்கையை எமது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையும் துறை சார்ந்த நாட்டின் பல்வேறு பிரிவு மக்களும் இந்த நிதிநிலை அறிக்கையை வரவேற்பார்கள்.